கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. அன்பான உறவுகள் அத்தனை பேருக்கும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். சென்ற நாட்களில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையை பற்றி பேசணும். இன்று விஜயதசமியை பற்றி பேச போகிறோம். விஜயதசமியை கொண்டாட போகிறோம். விஜயதசமியில் சில அரிய விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, சில எதிரிகளை சமாளிக்க முடியாமல் தடுமாறுறோம். சில பேர் இந்த பிளாக் மேஜிக்கில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறீங்க. சில பேர் செய்வன கோளாறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது யாராவது நமக்கு பண்ணியிருந்தா கூட பண்ணியிருப்பாங்களாங்கிற ஒரு பயம், பண்ணியிருந்தால் அதில் ரொம்ப சிக்கி இருக்கிறது. அப்போ நம்ம வாழ்க்கையில் தர்மமே வராதா, தர்மம் நம்மளை காப்பாற்றாதா, நமக்கு இந்த சங்கடங்கள்லாம் ஆண்டவன் கொடுத்துக்கிட்டே இருக்காரே, சில பேர் நம்மளை குட்டிக்கிட்டே இருக்காங்களே, குனிஞ்சிக்கிட்டே இருக்கமே, நம்மளால் ஏன் முன்னேற முடியல அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டக்கூடிய ஒரு நல்ல நாள். மகிஷாசுரனையே வதம் செய்த ஒரு நாள். அதாவது அம்பாளுடைய கடுமையான கோபம் இந்த நாளில் அம்பாளுடைய கடுமையான கோபம் சாந்தமடையும். அப்போ அவ இந்த உலகத்தில் மக்கள் எதை விரும்பி கேட்டாங்களோ அதை கொடுக்கக்கூடிய நாள். என்னத்தை கேட்டாங்க? நிம்மதியை கேட்குறாங்க. அந்த நிம்மதியை யாரோ ஒரு அரக்கன் தடுத்து நிப்பாட்டி இருக்கிறான். அவனால் சில தொந்தரவுகள், தொல்லைகள், வருத்தங்கள், வேதனைகள். அப்போ அந்த வருத்தம், வேதனை, தொந்தரவு, தொல்லையெல்லாம் நீக்கணும்னா அந்த அரக்கனை வதம் பண்ணினாதான் உண்டு. அரக்கன் வதம் பண்ணப்படுகிறான், மக்கள் சந்தோஷம் அடைகிறாங்க. அப்போ மக்களுக்கு நினைச்சது கிடைக்கும், இவ்வளோதான். அப்போ இந்த தசமி திதியில அறியாமை என்ற அரக்கனை அழிக்கக்கூடிய அற்புதமான நாள். முதல்ல அறியாமையை, நமக்கு ஒரு பிரெயின் இருக்குங்கிறதே நமக்கு பல பேருக்கு தெரியாது.
எல்லாரும் என்ன சொல்லுவோம் அதிகமாக? சார் அவன்லாம் பெரிய ஆளாக வரான் சார், சார் அவன்லாம் நல்லா யோகக்காரன் சார். அந்த அவன்னு சொல்கிறமே, அவனும் உம்மை போல் ஒருவனாக இருந்தவன் தான். அவன்கிட்ட இருக்கிற சில விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டான், தெரியறதுக்கு முதல்ல முயற்சி செஞ்சான், தெரிஞ்சுக்கிட்டான், அவன் அவனாக பாயிட்டான். நாம் இன்னும் நம்மக்கிட்ட இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம், அதை முயற்சி பண்ண மாட்டேங்கிறோம். அப்படியே முயற்சி பண்ணுறது காலம் தவறி முயற்சி பண்ணுறோம். அதனால் நாமும் அவனிடத்திற்கு போக முடியல. இந்த அறியாமையை அகற்றக்கூடிய அற்புதமான நாள் இந்த விஜயதசமி. மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ணியது அப்படிங்கிற ஒரே கதையோடு நம்ம இருந்துடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் நமக்கிட்டேயும் ஒரு மகிஷாசுரன் இருக்கிறான். அறியாமை, முயலாமை, முயற்சி இல்லாமை. புரியுதா? எவ்வளோ ஆமை இருக்கு. அப்போ இவன்லாம் மகிஷாசுரன் தானே, உள்ளுக்குள்ளே இருக்கானே. பயம், ஒரு விஷயத்தில் தயக்கம், துணிச்சல் இல்லாமை, நிறைய இருக்கு. இதெல்லாம் முதல்ல நம்ம கிளியர் ஆனால் மட்டும்தான் நாமளும் பிரபலமாக முடியும். எல்லாரும் கனவும் ஜெயிக்கணும். சுதந்திரம் கிடைக்குமான்னு ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம இருக்கிறோம் சுதந்திர நாட்டில். அதனால சுதந்திரத்தோட அருமை தெரியல. பாலைவனத்தில் போய் இருந்தோம்னா தெரியும் தண்ணீரோட அருமை. வெள்ளத்தில் நீந்தும் போது தெரியும் இந்த நல்ல தரிசு நிலத்தோடைய அருமை. என்றைக்குமே கஷ்டப்பட்டால் தானே அந்த அருமை தெரியும். சுதந்திரத்தில் இருக்கிறோம். ஒரு காலகட்டத்தில் அந்த சுதந்திரம் வந்து வர்றதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க தன் உயிரை தியாகம் பண்ணி அறவழியில் இந்த சுதந்திரத்தை நமக்கு வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கு பிறகு இவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுடா அப்படின்னு கொடுத்துட்டு போட்டான் நாட்டை. இப்படிதான் அடமானம் வைக்கல. காந்தியடிகளை பற்றி நம்ம பேசும்போது நிறைய பேசுகிறோம் இல்லையா? இப்போ நம்ம மனசுக்குள்ள சில அரக்கர்கள் இருக்காங்கன்னு சொன்னேன், சுதந்திரத்தையும் சொன்னேன். இப்போ ரெண்டுமே உங்களுக்கு மிக்ஸ் ஆகும், புரியாது. ரொம்ப சிம்பிளாக அதில் நான் ஒரு புரிய சொல்கிறேன். இந்த மனசுக்குள்ளே இருக்கிற அரக்கர்கள் எப்படி வெளியில் போனாங்களோ இவனையெல்லாம் நம்ம வந்து கடுமையாக தாக்கியெல்லாம் வெளியில் அனுப்பவே முடியாது. அறவழியில் நாம் போராடி தான் அந்த அரக்கர்களை எல்லாம் வென்று நாமும் அவனாக வர வேண்டும். நம்ம யாரோ ஒருத்தன் அவன் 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 சுட்டி காட்டுறோம்ல, சுட்டி காட்டக்கூடிய நபராக நாமும் வர வேண்டும், வர முடியும். அதை இந்த நாளில் சபதம் ஏற்கணும். இதுதான் விஜயதசமி.
இதான் விஜயதசமி. ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் இந்த நாளை. இது என்னமோ நம்ம எல்லாரும் நினச்சிக்கிறோம். சார் விஜயதசமின்னு என்ன சார்னு ஒருத்தர் கேட்டேன். சார் எங்கள் கோயிலில் சூளத்தை எடுத்துகிட்டு வந்து ஓடுவாங்க சார், சாமி வரும், சூளத்தால் குத்தி ஒரு மண்டை அங்கே ஒருத்தனை வந்து நாங்கள் தூக்கிட்டு போவோம் சாமியை அப்படின்னா. அங்கே நடக்கிற அந்த திருவிழாவுடைய நோக்கம் அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். அது ஏதோ ஒரு, ஏன்னா ஒரு திருவிழா நடக்குது, அந்த இடத்துல அம்பாள் வர்றா, சம்ஹாரம் பண்ணுறான்னு ஒரு காட்சி நடக்குதுன்னா அது ஏன் நடந்தது, என்ன இங்கே நமக்கு சொல்கிறாங்க. இந்த திருவிழா மூலமாக, இந்த காட்சி மூலமாக நமக்கு ஏதோ ஒன்று சொல்ல வராங்க பெரியவங்க. அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னே இப்போ இது வரைக்கும் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அங்கேயும் சில பிரச்சனைகள், உனக்கு முதல் மரியாதையா, எனக்கு முதல் மரியாதையா, என் வீட்டுக்கிட்ட ஏன் இவ்வளோ டிராஃபிக்கு, என் வீட்டுக்கிட்ட இந்த வண்டியை போட்டுட்டாங்க, இந்த திருவிழா நேரத்தில் அவன் வண்டியை போட்டு போகிறான், இதில் ஒரு பக்கம் ஆட்டம் ஒரு பக்கம் பாட்டம். ஆக வந்த எந்த கரு வந்ததோ அந்த கருவே அந்த இடத்துல பேசப்படலை. அப்போ இப்போ நம்ம முடிவு பண்ணணும், இந்த காலத்திலேயாவது இதை நம்ம முடிவு பண்ணணும். அங்கே வந்தது என்ன, அந்த கதையுடைய கருவுடைய விஷயம் என்ன? நிச்சயமாக தெய்வம் ஒரு பெரிய, எவ்வளோ பெரிய சிரமத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களை தெய்வம் காப்பாற்றும். இது முதல் நம்பிக்கையை கொடுக்கிறது. ரெண்டாவது விஷயம், எவ்வளோ பெரிய அரக்கனாக இருக்கட்டும், கொடுமையாளராக இருக்கட்டும், நீங்கள் எவ்வளோ பெரிய பிளாக் மேஜிக்கில் மாட்டி இருந்திருக்கட்டும், நீங்கள் உங்களை யார் வந்தாலும் கஷ்டப்படுத்தி இருக்கட்டும், இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாளில் நீங்கள் கடவுளை நம்புங்க. இந்த நாளில் உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு மனுஷனை தேடுங்க. நிச்சயமாக அவர் வெளியில் வருவார். அந்த கடவுள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். அப்போ அந்த அம்பாள் என்ன பண்ணுவான்னா, இந்த உலகத்தில் உங்களை பிரபலமாக ஆக்குவாள். உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தவர்கள்லாம் செத்து போவான், கஷ்டப்படுவான், வீணாக போவான். இடைஞ்சலாக இருந்தவர்கள் இதில் யார் யாரெல்லாம், நான் இப்போ சொன்னவன்லாம் தான் இடைஞ்சலாக இருந்தவன், துணிச்சல் இல்லாதவன், கோழை, முயலக்கூடிய வாய்ப்பே இல்லாதவன், இவெல்லாம் உள்ளுக்குள்ளே இருந்தான், இவெல்லாம் வீணாக போயிடுவான், எல்லாம் அவுட். இப்போ நாமளாக தெரிய ஆரம்பிப்போம். அப்போ ஒரு விஷயத்தை இது வரைக்கும் பிரச்சனையாக இருந்த ஒரு விஷயத்தை கூட பிரச்சனையே இல்லாத மாதிரி நம்ம கண்ணு பார்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த உலகத்தை சரியாக சந்திக்க முடியும். அப்போ நமக்கு எதிர்க்க இருக்கக்கூடியவன் பெரிய எதிரினே தெரியாது நமக்கு. அப்போ தான் உண்மை தெரியும், அவன் நம்மளை விட டம்மி பீஸ்டா. அப்போ அவனை உஃப்னு ஊதுனாலே கீழே விழுந்துருவான். இதுக்கு முன்னாடி நம்ம பயந்துக்கிட்டு இருந்ததுனால தான் அவன் ரொம்ப விஸ்வரூபமாக தெரிஞ்சிருக்கிறான்.
இப்போ விஜயதசமியில் முதல்ல நம்மளுடைய அறியாமையை நீக்கணும். முதல் விஷயம். இன்னிலிருந்து நீங்கள் எனக்கு இது வராது, இது கிடைக்காது, இது எனக்கு என்னால் இது முடியாதுங்கிற வார்த்தையெல்லாம் தூக்கிட்டு மகிஷனை எப்படி சம்ஹாரம் பண்ணாலோ அந்த அம்பாள் இதே சக்தி, இதே தெய்வம், அந்த துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியை நீங்கள் வணங்குறதுனால அந்த அம்பாள் உள்ளுக்குள்ளே வந்து உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த கெட்ட விஷயங்களையும் முடியாதுங்கிற விஷயத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்களையும் தனி மனுஷனாக ஒரு பிரபஞ்சத்தில் ஒரு விஐபியாக ஆக்கிறதுக்கு அம்பாள் முடிவு செய்கிறா. அந்த முடிவை நாம் ஏற்றுக்கணும், அக்செப்ட் பண்ணணும். இப்பயும் பயந்துடக்கூடாது. இதை மட்டும் செய்யுங்க. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இந்த நாளில் ஒரு புது விஷயத்தை துவங்குங்க. ஏன்னா நம்ம நல்லா ஆன பிறகு தான் துவங்கணும். அதை தான் இவ்வளோதான் நான் பேசுகிறேன். நம்ம அதே அழுக்கோடு, அதே கஷ்டத்தோடு, அதே பலகீனத்தோடு ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை துவங்கினால் எந்த மனுஷனும் வெற்றி பெற்றதாக சரித்திரமே கிடையாது. அது போராக இருக்கட்டும், அது வியாபாரமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் நீங்கள் முதல்ல உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா அறியாமையும் நீக்கிட்டு உங்களை புனிதப்படுத்திட்டு அதற்கு பிறகு ஒரு விஷயத்தை துவங்கினா சக்ஸஸ் ஆவீங்க. பிள்ளைகளை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறோம் விஜயதசமி அன்னைக்கு. எல்லாரும் இன்னைக்கு அட்மிஷன் என்ன சொல்லி சேர்க்குறோம்? என் பிள்ளை கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், சேர்க்குறோமா? ஆனால் என் பிள்ளை எப்படியெல்லாம் இருக்கணும்னு யாருமே சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. நம்ம ஒரு பள்ளிக்கூடத்தை நம்புகிறோம், அப்படி நம்பிக்கையில் மட்டும்தான் போய் சேர்ப்போம் அந்த பிஞ்சுகளை. முதல்ல நம்மளை நம்பணும், நம்ம முன்னோர்களை நம்பணும், அடுத்தது தெய்வத்தை நம்பணும், அதற்கு பிறகு அந்த பையனை நம்பணும், அந்த பையனையோ பொண்ணையோ, அதுக்கடுத்து தான் பள்ளிக்கூடத்தை நம்பணும். எதுவுமே நம்பிக்கை இல்லை, நேராக அங்கே போயிடும். ஒரு தொழில் தொடங்கணும், இன்னைக்கு தொழில் தொடங்கி பாருங்க. இன்னைக்கு ஒரு விஷயத்தை பேங்க்கில் அக்கௌண்ட், இன்னைக்கு ஒரு உண்டியல் வாங்கி வச்சு ஒரு பணத்தை போட்டு பாருங்க, சேவிங்ஸ் மைண்டு. ஆனால் இது எல்லாம் இந்த நான் சொன்னது இந்த மண்டையில் இந்த அறிவில் எதெல்லாம் நம்மளால் முடியாதுங்கிற எண்ணம் இருந்தோ அதெல்லாம் அழிச்சா மட்டும்தான் நான் சொல்கிறது நடக்கும். அது இருக்கும் சார், ஆனால் நான் புதுசாக நினைக்கிறேன் சார்னா அவ்வளோதான். இந்த அலை மாதிரி அது வந்து இதை அழிச்சிட்டு போயிடும். ஸோ விஜயதசமியை மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு நல்ல நாள். இந்த நாளில் ஒரு புது வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறோம். அனைவருக்கும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். இந்த விஜயதசமி நாளில் ஒரு புதிய விஷயத்தை ஆரம்பமாகுங்க. உங்களால் முடியுங்கிற நம்பிக்கையோடு ஆரம்பமாகுங்க. உங்கள் குலதெய்வம் அதோடு அந்த துர்கா பரமேஸ்வரி, லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவியும் அனுகிரகம் செய்து சக்தி உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுப்பா. முடிஞ்சதுன்னா உங்கள் வீட்டில் தேவி மகாத்மியம்னு சொல்லுவாங்க, பாராயணம் பண்ணுங்க. லலிதா சகஸ்ரநாமம்னு சொல்லுவாங்க, பாராயணம் பண்ணுங்க.
இந்த நாளில் மகிஷாசுர மர்தினி ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணுங்க. இல்லைன்னா எல்லாத்தையும் யூடியூப்பில் போட்டு ஓட விடுங்க. கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணுங்க. இல்லை யூடியூப்பில் போட்டு ஓட விடுங்க. இந்த நாள் உங்கள் வீட்டோட ஒரு வளர்ச்சிக்கான நாள். இந்த நாளில் நீங்கள் நல்ல காரியத்தை ஆரம்பிங்க, தைரியத்தோடு ஆரம்பிங்க, நம்பிக்கையோடு ஆரம்பிங்க. நானும் ஜெயிச்சிருவேங்கிற நம்பிக்கையோடு ஆரம்பிங்க. நம்பிக்கை இருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும். நேற்றைய தினத்தில் நாம் எல்லாத்தையும் பேங்க் பாஸ்புக்கிலேருந்து, நோட்லேருந்து, புத்தகத்துலேருந்து சாமிகிட்ட வச்சு பூசை பண்ணியிருப்போம். இந்த நாளில் உட்காந்து அதை படிக்கணும். வீட்டில் உட்காந்து இன்றைக்கி தான் படிக்க ஆரம்பிக்கணும். இன்றைக்கி புதுசாக கிளாஸுக்கு போகணும். வீட்டில் உட்காந்து படிக்கணும். படிக்கிற பழக்கத்தை இன்னிலிருந்து ஆரம்பிக்கணும். தசமியில் எதை துவங்கினாலும் வெற்றி. தசமியில் துவங்குறவங்க ஜெயிப்பாங்க. தசமியில் துவங்குறவங்க இந்த உலகத்துக்கு முன்னுக்கு வருவாங்க. தசமியில் துவங்குற எல்லா செய்தியும் இந்த உலகமே அறிகிற அளவுக்கு வரும். இவ்வளோ அற்புதமான தசமி திதியை ஏன் விட்டுட்டு உட்காந்துருக்குறோம்? நம்ம அன்னைய நாளில் போய் படம் தான் பார்த்துக்கிட்டு இருப்போம், எந்த படம் ரிலீஸ் ஆகிருக்குன்னு. இந்த நாளில் நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். ஆரம்பிப்போமா? வாழ்க்கை பெரிய அளவுலலாம் இல்லை, சின்ன அளவு தான். நாம் தான் அதை பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஜெயிப்போம், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். நம்ம வாழ்க்கையில் நம்ம மனசில் இருக்க அறியாமையை தூக்கி போடுங்க. என் பிள்ளைகளா, நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும்.